ஹாய்ங்க, வேளாண்மை கண்காட்சிக்கு போகலாமா? நாம் வந்து டுவெல் போயிருந்தோம். முந்தின நாள் வந்து கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் தான் போயிருந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸே சூப்பராக இருந்ததுங்க. வாழை மரம்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கிங் பண்ணிட்டு உள்ளே போனால் என்ட்ரன்ஸில் வந்து காளை, ஃப்ளாரு அதெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நாற்று நடுற மிஷின் இருந்தது. நிறையா டிராக்டர்ஸு, அப்புறம் அந்த களை எடுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் இது வந்து ஷெட்டுக்காக இந்த காளையை கட்டி வச்சுருந்தாங்க. அந்த ஷெட்டு வந்து எங்கே வேணால் நகர்த்திட்டு போகலாம் அந்த மாதிரி இருந்தது. இந்த பக்கம் ஆடு, அந்த பக்கம் மாடு அப்படிங்கிற மாதிரி நிறையா கோழி வகை வெரைட்டிஸ் எல்லாம் இருந்தது. அப்புறம் மாடெல்லாம் நிறையா வகை வகையாக இருந்தது. பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. எங்கேயுமே பார்த்ததில்ல அந்த மாதிரி, புதுசாக இருந்தது பார்க்கவே. அப்புறம் ஷைலேஜ் மிஷின் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு அங்கே அதுதான் தெரியும், அதை அது நம்மளுக்கு தேவையாக இருந்தது, அதனால அதை பார்த்துருந்தோம். அது இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் கிளியராக. அப்புறம் இது வந்து மஞ்சள் வெரைட்டிஸ், எத்தனை வகையான மஞ்சள் இருக்குது, அது எந்தெந்த மாதிரியெல்லாம் காய வச்சு எப்படியெல்லாம் பவுடர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் கீரை வகைகள், அப்புறம் காய்கறி அதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் காமிச்சிருந்தாங்க. இது ட்ரோனு, நம்ம மருந்தடிக்கிறோம் இல்லைங்க, அது அந்த ட்ரோனு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து காஃபி கொட்டையிலே டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கோழி, மாட்டு வண்டி, மாடு, மான் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வாழை, வாழையிலேயே என்னென்ன வாழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இது கரும்பு வெரைட்டிஸ், கரும்பில் என்னென்ன க எப்படியெல்லாம் என்னென்ன கரும்பு இருக்குது, கரும்பு வந்து எப்படி சர்க்கரை ஆகுது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அப்புறம் காய்கறிகளை எப் எப்படி உற்பத்தி பண்ணி அது எப்படி கொண்டு போய் சந்தையில் விற்கிறது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி அதை வச்சுருந்தாங்க, பார்க்கவே நல்லா இருந்தது. எதுவுமே சேல்ஸுக்கு கிடையாதுங்க, எல்லாமே நம்ம பார்த்துட்டு வர மாதிரி தான் இருந்தது. இந்த காய்கறி இதெல்லாம் தான் வந்து செடிகள், நாற்றுகள்லாம் தான் சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. அது எனக்கு சேல்ஸுக்கு இருந்த மாதிரி தெரியல. அப்புறம் ரோஸ் செடியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரோஸ் வெரைட்டிஸ் அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா முயல் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, காடை வளர்ப்பு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அதுக்கு எப்படியெல்லாம் ஷெட்டு போடணும், அது எப்படியெல்லாம் பராமரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இது வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தீவனம், கன்றுக்குட்டிக்கு தனியாக மாட்டுக்கு தனியாக அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இது இன்னொரு வீடியோவில் நான் கிளியராக சொல்கிறேன் என்னென்னு.
அப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இயற்கையாகவே செஞ்சது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. Buy one get one offer அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. ப்ரௌனிஸ் எல்லாம் கருப்பு கவுனி அரிசிலேயே செஞ்சதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் நிறைய சேம் சாம்பிள் தான் வாங்கி ட்ரை பண்ணேன். நான் ஒன்றும் வாங்கலை, ஆனால் நிறையா வாங்கி சாம்பிள் தான் ட்ரை பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் தொட்டிலேயே நிறைய டிஃப்ரெண்ட்லாம் வச்சுருந்தாங்க. ஃபோன் ஸ்டாண்டெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா அந்த தேங்காய் நிறையா வகையான மாங்காய் வெரைட்டிஸ் எல்லாம் இருந்தது. இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். அந்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நிறைய சொட்டு நீர் ரோஸு, அதுலேருந்து நிறையா கம்பெனிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, ஸ்டால் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து மருந்து, உரம், பயோ அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நான் சும்மா பார்த்ததோட சரிங்க, வீடியோ கிளிப்ஸ்லாம் எதுவும் எடுக்கலை. நான் தேவையானது மட்டும்தான் ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் எடுத்திருந்தேன். பார்க்க ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. அங்கே வந்து நான் அவ்வளோவா எதுவும் கற்றுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. நான் சும்மா பார்த்துட்டு வந்த மாதிரி தான் இருந்தது. நான் மாடு சம்மந்தமாக கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு போயிருந்தேன். நிறைய பார்க்கணும் அப்படிங்கிறது மைண்டில் யோசிச்சுட்டு போயிருந்தேன். அதெல்லாம் எதுவுமே அங்கே இல்லை. ஸோ நான் போனது அங்கே சும்மா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. மேபி இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடு வளர்ப்பு சம்மந்தமாக அங்கே எனக்கு எதுவும் கற்றுக்கிட்ட மாதிரி எதுவும் இல்லை. சரி, ஓகேங்க, பாய்.